புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை சரியான அடுத்தது அது ஏன் இன்னைக்கு நாளைக்கு நீங்கள் அப்படியே ஒரு நியூஸை போட்டு அண்ணாமலை டெல்லி போறாரு அண்ணாமலை இவரை கை காட்டினாரு அண்ணாமலை இவரை கை காட்டல இந்த எந்த வம்பு சந்தைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை அண்ணா அதை பத்தி நான் எது கருத்து சொல்ல விரும்பலீங்கண்ணா அண்ணா அதை அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல என்னை பொறுத்தவரை இந்த கட்சி நல்லா இருக்கணும் நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்கிறாங்க புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய கட்சி அதனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான் ஆனால் என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறையா பேசுவாங்க நான் அண்ணா இன்னைக்கு இன்னைக்கு நீட்டு ட்ராமா வெற்றிகரமாக முடிவுக்கு வந்துருச்சு சாப்டர் க்ளோஸ் பாகுபலி பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி நீட்டு பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் ஃபைவ் க்ளோஸ் இனி நீட்டுக்கு சாப்டர் இல்லை ஏன்னா அது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்டம் கவர்னருக்கு அனுப்பிச்சேன் கவர்னர் அனுப்பலை பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா அனுப்பிச்சு ஜனாதிபதி சும்மாவே வச்சிருக்காங்க ஜனாதிபதி அவர்கள் நிராகரித்து திருப்பி அனுப்பிட்டாங்க அதாவது நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய காரணங்களையும் ஏற்றுக்க மாட்டோம் நீட் இந்திய மக்களுக்கு தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரெசிடென்ட் அவங்க திமுக அசம்பிளியில போட்ட ரெசல்யூஷன் நிராகரித்து திரும்ப பதில் கடை தான் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சர் போட்டாங்க முதலமைச்சருடைய நீட் நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துருச்சு அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன் அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டம்னு ட்ராமா பண்ணுவார் அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவார் வழக்கமாக அடுத்து நான் முதலமைச்சரை சேலஞ்சு பண்ணுறேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க இதுக்கு தான் இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் ஜனாதிபதி அவங்க ரிஜெக்ட் பண்ணணும் வேற எந்த வாய்ப்பு இருக்கக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட் ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க ஏன்னா நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாக தான் நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான் இன்றைக்கி இந்த பார்ட்டிகள்லாம் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி எப்போ மீட்டிங் கூப்பிட்றாங்களோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாம சைனாக்கு போகலாமா ஜப்பானுக்கு போகலாமா ரஷ்யாவுக்கு போலாமான்னு மீட்டிங் நடக்கும் தைரியம் இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க சுப்ரீம் கோர்ட்லேயும் ரிஜெக்ட் ஆகி வரட்டும் குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பிச்சு நீட்டுக்கு வர்ற கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் இதே டிராமா காரணம் இங்க தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைனே இல்லனே பாரதிய ஜனதா தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பா தான் போட்டி எங்க வந்துச்சு அதனால தான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன் தலைவருக்கு வந்து மற்ற கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய் சாரிங்கண்ணே ஐம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்கண்ணே எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அப்போ போட்டி எங்கேருந்து வருதுங்கண்ணா தோட்டத்துக்கு போயிடாமிஸ்டா ஐயோ வேண்டாம் ஆமாம் ஏன் தலைவா ஏன்னா என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்கள் அதுக்குள்ளே மறந்துருக்கீங்களா ஒரு விவசாயியோடைய பையனாக இருப்பேன் மறந்துடுவ மறந்துருவீங்களா என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான் அதில் சமரசம் கிடையாது யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும் எந்த நேரத்தில் தேசிய கட்சியாக இருக்கிறோம் பல விஷயத்தை பார்க்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு மு முக்கியம் மக்களுக்கு முக்கியம் மக்கள் திரும்ப அஞ்சு வருஷம் இதே திமுக கொடுமையில் மக்கள் மறுபடியும் அஞ்சு வருஷம் மாட்டணுமா அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது ஒரு தொண்டனாக கட்சி சொல்ற பணியை மாடி செஞ்சிட்டு போறாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அதான் பேசும் தலைவா அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பேசுவோம் தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் பேசுவோம் சொல்லுங்க அந்த கேள்வி கேளுங்க முக்கியமான கேள்வி தலைவா இந்த மண்ணை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் தலைவா ஏன் பேக் பண்ணி அனுப்புறதுலே இருக்கீங்க டெல்லி போனா ஒரு நைட்டு வேலையை முடிச்சுட்டு அடுத்த நாள் திரும்புற ஆள் நான் அதனால எதுவும் கவலைப்படாதீங்கன்னா இங்க தான் உங்க முன்னாடி சுத்திட்டு இருப்பேன் மருத்துவ கல்லூரி மாணவர் சேர்க்கை முறையில் தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்வு முறையிலிருந்து விலக்கு அளிப்பதற்காக தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை நிறைவேற்றிய சட்ட முன்வடிவிற்கு மாண்பு குடியரசுத் தலைவர் அவர்கள் ஒப்புதல் தர மறுத்துள்ள நிலையில் இந்த விலக்கை பெறுவதற்காக தமிழ்நாடு அரசு தொடர்ந்து சட்ட போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஒருமனதாக தீர்மானிக்கின்றது இந்த வகையில் நீட் தேர்வு முறையை எதிர்த்து கடந்த ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் மாணவமை உச்ச நீதிமன்றத்தில் தொடுத்துள்ள வழக்கினை தீவிரமாக முன்னெடுத்து செல்வது நமது சட்ட முன்வடிவிற்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் தர மறுத்துள்ளதை எதிர்த்து தேவைப்படும் புதிய வழக்கு ஒன்றினை மாண்புமை உச்ச நீதிமன்றத்தில் தொடுப்பது உள்ளிட்ட அனைத்து சட்டபூர்வ நடவடிக்கைகளையும் சட்ட வல்லுநர்களுடன் கலந்தாசு ஆலோசனை செய்து மேற்கொள்வதென ஒருமனதாக தீர்மானிக்கப்படுகின்றது இன்னைக்கு நீட்டு டிராமா வெற்றிகரமா முடிவுக்கு வந்துருச்சு சாப்டர் க்ளோஸ் பாகுபலி பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி நீட்டு பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் ஃபைவ் க்ளோஸ் இனி நீட்டுக்கு சாப்டர் இல்லை ஏன்னா அது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்டம் கவர்னருக்கு அனுப்பிச்சேன் கவர்னர் அனுப்பலை பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கணிச்சேன் ஜனாதிபதி சும்மாவே வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் நிராகரித்து திருப்பி அனுப்பிட்டாங்க அதாவது நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்களையும் ஏற்றுக்க மாட்டோம் நீட் இந்திய மக்களுக்கு தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரசிடெண்ட் அவங்க திமுக அசம்பிளியில் போட்ட ரெசல்யூஷனை நிராகரித்து திரும்ப பதில் தான் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சர் போட்டாங்க முதலமைச்சருடைய நீட்டு நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துருச்சு அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன் அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி ஒரு ட்ராமா பண்ணுவார் அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவார் வழக்கமாக அடுத்து நான் முதலமைச்சரை சேலஞ்சு பண்ணுறேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க இதுக்கு தான் இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் ஜனாதிபதி அவங்க ரிஜெக்ட் பண்ணணும் வேற எந்த வாய்ப்பு இருக்கக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட் ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க ஏன்னா நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான் நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான் இன்னைக்கு இந்த பார்ட்டிகள்லாம் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி எப்போ மீட்டிங் கூப்பிட்றாங்களோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாமல் சைனாவுக்கு போகலாமா ஜப்பானுக்கு போகலாமா ரஷ்யாவுக்கு போகலாமான்னு அந்த மீட்டிங் நடக்கும் தைரியம் இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க சுப்ரீம் கோர்ட்லேயும் ரிஜெக்ட் ஆகி வரட்டும் குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பிக்கும் நீட்டுக்கு வர்ற கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் இதே டிராமா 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 டாஸ்மாக் வழக்கு நல்லா கேட்டீங்க திமுகவுடைய அமைச்சரவையில் பதிமூன்று பேர்த்து மேலே இன்னைக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தமிழ்நாடு நீதிமன்றங்கள் நடக்குது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ஹை கோர்ட்ல நடக்குது பதிமூன்று அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர்த்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இதை கேட்கலாமே முதலமைச்சர் பக்கத்து மாநிலத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மாக் வழக்கம் மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாற்றணுமா என்ன ட்ராமா பாருங்க இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டில் ஸ்டே கேட்டாங்க இப்போ ஹைகோர்ட்டில் அமர்வும் மாறிய பிறகு அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணுது ஐயையோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க எனக்கு ஐயையோ இந்த டாஸ்மாக் வழக்க பக்கத்து மாநிலத்துக்கு மாற்றுங்க நான் முதலமைச்சர்கிட்ட கேட்குறேன் ஐயா பதிமூன்று அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்க இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க அப்புறம் டாஸ்மாக் நானும் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்றேன் உங்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயம் நீதிமன்றம்னா நியாயமாக இருப்பாங்க நேர்மையா இருப்பாங்கன்னு சொல்றேன் நீங்க டாஸ்மாக் மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போன அப்போ உங்க மடியில கனம் இருக்கு வழியில் பயம் இருக்கு எதையும் மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறீங்க அன்னைக்கு டாஸ்மாக் ஆர்ப்பாட்டத்தில் நான் சொன்னது நடக்கத்தான் போகுது கைதுகள் இருக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு ஈடி மேலே அவங்க நேர்மையான முறையில் விசாரணை பண்ணணும் நேர்மையான முறையில் தப்பு செஞ்சவங்கள கைது பண்ணணும் மக்களுடைய வரிப்பணத்தை திரும்ப நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்